மெய்யன்பர்களே வணக்கம். அருணகிரிநாதரின் கந்தர் அனுபூதியை நாம் அனுபவித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று ஐந்தாவது பாடலை அதன் பொருள் உணர்ந்து அனுபவிக்கிருக்கின்றோம். இந்த உலகத்தில் எல்லாம் மாயை என்று சொல்லி சொல்லி பழகி வந்ததால் எல்லாம் கெட்டது என்ற ஒரு எண்ணத்துக்கு நாம் தள்ளிப்படப்பட்டோம். அப்படியல்ல, மாயை என்றால் நிலையில்லாதது என்று பொருள் கொள்ள வேண்டும். மாயை இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று வித்யா மாயை என்று சொல்லப்படும், இன்னொன்று அவித்யா மாயை என்று சொல்வார்கள். வித்யா மாயை என்பது இந்த உலகம் உய்யும் பொருட்டு ஆண்டவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த மாயை. மற்றொன்று அவித்யா மாயை. இது உயிர்களை வேறு திசையில் திருப்பி இழுத்துச் சென்று இறைவனிடமிருந்து உயிர்களை பிரித்தே வைக்கின்ற மாயை இது. இதை அவித்யா மாயை என்று சொல்வார் அல்லது அசுத்த மாயை என்று சொல்வார்கள். ஆக இறைவனோடு இந்த உயிர்களை சேர விடாமல் இருக்கும் அந்த மாயை அவித்யா மாயை. அந்த மாயையை அருணகிரிநாதர் எவ்வாறு வென்றெடுத்தார் என்பதை இந்த பாடல்களை நமக்கு சொல்கிறார். அருளாளர்கள் இந்த அவித்யா மாயையை இறைவன் கருணையினால் வென்றெடுத்து விடுகிறார்கள், இறைவனுடன் கலந்து விடுகிறார்கள். அந்த அனுபவத்தை சொல்லி மற்ற உயிர்க்கும் உய்யும் பொருட்டு, அதாவது அந்த மாயையிலிருந்து விடுபட்டு இறைவனோடு கலக்க வழி சொல்லித் தருகிறார் அருணகிரிநாதர். ஆறு முகங்களை கொண்டு அருள் பொழியும் ஆறுமுகக் கடவுளை வழிபட்டால் அந்த அசுத்த மாயையிலிருந்து இந்த உயிர்க்கூட்டம் விடுபட்டு நல்வழிப்படுத்தப்படும் என்று தாயுள்ளத்தோடு சொல்கின்றார். பாடல் ஐந்து. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகம் ஆறும் மொழிந்து ஒழிந்திலனே அகம் மாடை மடந்தையர் என்று அயரும் சக மாயையில் நின்று தயங்குவதே என்று பாடுகிறார். மகமாயை வலிமை மிக்க அந்த அவித்யா என்று சொல்லக்கூடிய அசுத்த மாயை, அதாவது மண், பொன், பெண் இவற்றின் மீது கணக்கிலடங்காத ஆசைகளை ப பற்றி கொண்டு துன்பவயப்படுத்திக் கொண்டிருக்கின்றன இந்த உயிர்கள். அந்த மாயையிலிருந்து அவர்கள் எப்படி மீட்டெடுப்பது? இந்த மாயையை உன் ஆறு முகங்களும் எனக்கு கொடுத்த உபதேசத்தினால்தானே நான் வென்றெடுத்தேன். அதே போல இந்த உயிர்க்கூட்டமும் அவர்களும் அந்த அனுபவத்தை பெற வேண்டும் அல்லவா என்பதாக கொள்ள வேண்டும் அந்த பாடல். அருணகிரிநாதர் முருகனின் அருள் பெற்ற பின்னும் தன்னால் வெல்ல முடியவில்லையே என்று பொருள் கொள்ளலாகாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த உயிர்கள் இன்னும் அந்த மாயையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றதே, என்னைப் போல் அவர்களும் உய்வு வர வேண்டும் என்பதற்காகவே இந்த பாடல் அமைந்ததாக கொண்டு, இரண்டு வகையான மாயை இந்த உலகத்திலே இருக்கிறது. அதில் எதிலிருந்து நாம் விலக வேண்டும், யாரை தொழுதால் அது விலகும் என்பதை மிக தெளிவாக அருணகிரிநாதர் நமக்கு சொல்லியிருக்கின்றார் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். வெற்றிவேல் முருகா அரோகரா.